வாழ்க வளமுடன். அருட்பெயர் ஆற்றலின் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்வீர்களாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். அன்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சூரிய பகவானை பற்றி. இந்த சூரிய பகவான் பகவான் கிரகங்களுக்கெல்லாம் ராஜான்னு சொல்லுவாங்க. நவகிரகங்களில் சூரியனை வழிபாடுகள் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும். இந்த சூரிய திசை, சூரிய புத்தி நடக்கக்கூடிய காலங்களில் இந்த காலங்கள் எவ்வளவு தூரத்துக்கு நம்மளுக்கு வலிமை தரும், நம்ம ஜாதகத்தில் எந்த இடத்துக்கு அமைஞ்சிருக்குதோ சூரியன், அதை பொறுத்து நம்மளுக்கு ஒவ்வொரு பலனும் நம்மளுக்கு நடக்கக்கூடியதாக இருக்கும். இது கூட சேர்ந்த கிரகங்கள், பார்த்த கிரகங்களை பொறுத்து மிக வலிமையை தரக்கூடிய அதிகாரம் இவங்களுக்கு உண்டு. சூரியன் நீச ராசிலேயோ இல்லை தன்னுடைய பகையான வீட்டிலேயோ நம்மளுக்கு அமைஞ்சிருந்ததுன்னா சூரியனோட பலம் அந்த ஜாதகருக்கு கிடைக்காது. அப்போது அந்த ஜாதகருடைய பலம் குறைஞ்சி போயிடும். என்ன பலம்? மனோபலம் குறைஞ்சி போயிடும். என்னால் எதுவும் முடியாது போல் இருக்கு, என்னால் நடக்காது போல் இருக்கு, இந்த காரியம் எனக்கு ஆகிறதே இல்லை, ஆரம்பத்திலேருந்தே எனக்கு இந்த காரியங்கள் ஒத்து வரதில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஜாதகர்களுக்கு சூரியன் வலுவிழந்து காணப்படும். அந்த வலுவில் வலுவை நம்ம கூட்டிக்கிறதுக்கும் அந்த காரியங்கள் நம்மளுக்கு நடக்கிறதுக்கும் சில வழிபாடுகளும் ஒரு பிரார்த்தனைகளும் சில மந்திரங்கள் எந்திரங்களும் முன்னோர்களால் சொல்லப்பட்டிருக்கு, வகுத்து தனித்தனியாக கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதை செஞ்சோம் அப்படின்னாக்கா அதனுடைய பலன் முழு பலனும் கிடைக்கும், எதுவுமே தோல்வி இருக்காதுன்னு சொல்லுவாங்க. இந்த மந்திரங்களை சொல்ல அது சூரியன், அது சூரியனுடைய தசாபுத்தி காலங்களில் இந்த மந்திரங்களை அணிஞ்சு சொல்கிறது, இந்த எந்திரங்களை நம்ம அணிஞ்சிக்கிறது, இது எல்லாமே மிகப்பெரிய பலம்னு சொல்லலாம் இந்த சூரியனுடைய தசாபுத்தி காலங்களில். பொதுவாகவே சூரியனோட வழிபாடு ரொம்ப முக்கியம். ஏன்னா ஆரம்ப காலகட்டத்திலிருந்து சூரியனை தான் நம்மளுக்கு தெய்வமாக வணங்கிட்டு வராங்க. ஆதி அப்படின்னு சொல்லக்கூடிய சிவனை குறிக்கக்கூடியது மூலமே இதை வந்து நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வர்றோம். அப்போ முத முதல்ல நம்ம வணங்கப்பட்டது சூரியன். அப்போ முதல் கடவுள் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மூலியமாக தான். சரி, இந்த சூரிய தசை நடக்கக்கூடிய காலங்களில் நம்முடைய கஷ்டங்கள் தொடருது, கஷ்டங்கள் வந்துடும், இல்லை கஷ்டங்களாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஜாதகர்கள் வந்து இந்த சூரியனுடைய மந்திரங்களையும் அதனுடைய மூல மந்திரங்களையும் அதனுடைய எந்திரங்களையும் நம்மளுக்கு பயன்படுத்த இந்த சூரிய திசை முழுக்க முழுக்க நம்மளுக்கு நல்ல பலனையே கொடுக்கும். சரி, இந்த சூரியனை வணங்குறதுக்கு முன்னாடி எப்போவுமே ஒரு வழிபாட்டை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு மந்திரங்களை உச்சாரணம் செய்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு எந்திரத்தை நம்ம அணிஞ்சுக்கிறோம்னு சொன்னால், அது மேலே நம்மளுக்கு முழு நம்பிக்கை வேணும். அப்போது அந்த கிரகத்தோடையவோ இல்லை அந்த தெய்வத்தை பற்றியோ நம்ம முழுசாக நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த கிரகம் என்ன செய்யும், அது கிரகத்தோடைய அதிதேவதை யார், அவங்க புராண காலத்தில் எப்படி நம்மளுக்கு அந்த கிரகத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத மனசுக்குள்ளே வாங்கிக்கிட்டு அந்த மந்திரங்களை சொல்லும்போது அது நூறு பர்சன்டேஜ் நம்மளுக்கு முழு பலனை தரும். பிரார்த்தனை அப்படிங்கிறது ஒரு தெய்வம் அல்லது சக்தியோட நம்ம தொடர்பு கொள்ளும் முயற்சி. வணங்குறதுக்கும் வழிகாட்டுறதுக்கும் உதவ வேண்டியும் செய்த பாவங்களை சொல்லி வருந்தவும் நம்மளுடைய எண்ணங்களை உணர்வுகளையும் பகிர்ந்து கொள்றதுக்கும் என் பிரார்த்தனைக்கு பல நோக்கங்களும் அடிப்படைகளும் உள்ளன. பிரார்த்தனை ஒரு மந்திர உச்சரிப்போ, பாடல் பாடுவதோ, உடல் அசைவுகளோ, ஒன்றுமில்லா மௌன நிலையோ எவ்வாறு வேண்டுமானாலும் அமையும். ஆனால் இந்த பிரார்த்தனை அப்படிங்கிறதுக்கு இன்னொரு பெயர் நம்பிக்கை. இந்த பிரார்த்தனைக்கு வெறும் பிரார்த்தனை மட்டும் பலனளிக்காது. அந்த பிரார்த்தனை மேலே நீங்கள் வைக்கக்கூடிய நம்பிக்கை அந்த பிரார்த்தனையை பல ஆயிரம் மடங்கு பெருக்கி உங்களுக்கு கொடுக்குன்னு சொல்லலாம். இப்போது கிறிஸ்துவ சமயத்தில் பரமபிதா அப்படிங்கக்கூடிய தேவனையும் அவர்களுடைய படைப்பையும் மேன்மையும் உணர்த்துவதே வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே நோயிலிருந்து குணப்படுத்துகிறது, நம்முடைய கெட்ட காரியங்களிலிருந்து நம்மளை விடுவிக்கிறது, மோட்ச சாம்ராஜ்யம் அப்படிங்கக்கூடிய கடவுளின் அண்மைக்கு நம்மளைய இட்டுக்கொள்க, அதாவது கூட்டிகிட்டு போகும். கடவுளுடைய தூய படைப்பின் நோக்கத்தை அறிஞ்சு கொள்றதுக்கு எவ்வாறாலும் முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. வாழக்கூடிய மனிதன் பிரார்த்தனை மூலம் அவற்றை தெளிவாக கட்டாயம் உணர்ந்துக்கலாம். அதே போல் முஸ்லீம் சமுதாயத்தில் ஆதன் அல்லது அசன் அப்படிங்கிற பெயரில் வழிபாட்டுக்கு அனைவரையும் அழைத்து அனைவரும் சேர்ந்து வழிபடும் சடங்கு தொழுகை அப்படிங்கிற பெயர், அப்படித்தானே பேர் சொல்லுவாங்க. புத்த மதத்தில் வழிபாடு அப்படிங்கிறது தியானம். தியானத்தின் மூலம் மனிதன் ஞானம் பெற முடியும் என்று நமக்கு தெளிவாகவே சொல்லிட்டு போயிருக்காங்க. புத்தபிரான் பிரார்த்தனை ஒரு மனிதன் மனிதனுக்கு உடலையும் உள்ளத்தையும் உயர்வடை செய்யும் அப்படின்னு சொல்லுவார். புத்த மதத்தில் தான தியானம் அப்படிங்கிறதே வழிபாடு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதுபோல் நம்ம எவ்வளோ தூரத்துக்கு வழிபாடு எடுத்துக்கிறோமோ, நம்ம எவ்வளோ தூரத்துக்கு ஆத்மார்த்தமாக நம்பிக்கையோடு அந்த வழிபாடு செய்கிறோமோ, அப்போது நம்முடைய கர்ம வினைகள் கட்டாயம் நம்ம வந்து அதை கிளியர் பண்ணிக்க முடியும்.
தன் தன் நம்மளுடைய கர்ம வினை பலனை கிரகங்கள் மூலம் மனிதனுக்கு அனுபவிக்க அனுபவிக்கிறது தான் நம்மளுக்கு தலைவிதி. அப்படித்தான் எழுதப்பட்டிருக்கும். கிரகங்கள் மூலியமாக தான் அந்த கர்மவினை கொடுக்கும். கர்மவினை நம்மளுக்கு வந்து சேரும். அது மூலியமாக நம்ம அனுபவிக்க முடியும். அது எந்த இடத்துக்கு உட்காருதோ அதை பொறுத்து கர்மவினை கூடும் குறையும். ஜாதகங்களில் கிரகங்கள் அமையிறது, இணையிறது, தசா காலங்கள், கோச்சாரம் அப்படின்னு பல வழியில் கிரக பலன்கள் நன்மையாகவோ தீய தீமையாகவோ நம்மளுக்கு அமையும். அப்படிப்பட்ட கிரகங்கள் பரிகாரம் செஞ்சுக்கிறதும், நம்முடைய இந்த எந்திரங்களை அணிஞ்சுக்கிறதும், மந்திர உச்சாரணங்கள் நீங்களே செய்கிறதும் மிகப்பெரிய பலம் நம்மளுடைய கர்மவினை தீர்க்கிறதுக்கு அது நிச்சயம் உதவும்னு சொல்லலாம். சரி, இப்போ சூரியனை பற்றி ஒரு முக்கியமான செய்திகளை நம்ம கட்டாயம் மனசுக்குள்ளே வாங்கிக்கணும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? வேதங்காலம் தொட்டே நம்ம சூரியனை வந்து வணங்குறது நம்மளுக்கு ப மூதாதையர்கள் காலத்திலிருந்தே இருக்குதுன்னு சொல்லலாம். வானில் தெரியக்கூடிய சூரியன், மனதில் உள்ள சூரியன் ஆகிய ஆத்மாவுடன் எவ்வாறு நம்மளுடைய தொடர்பில் வர்றார், சூரியனை பற்றி யோக வேதாந்த புராண ஜோதிட செய்திகள் என்னென்ன சொல்லியிருக்குது அப்படிங்கிறத பற்றி நாம் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். வேதங்கள் இந்த ரிக்வேதத்தில் ஏழு குதிரைகள் பூட்டிய தேரில் சூரியன் தினம் தினம் பயணம் செய்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஏழு குதிரைகளும் ஏழு வண்ணங்களை குறிப்பிடுவது போல அதில் குறிப்பிட்டிருப்பாங்க. ஏழு வண்ணங்கள் இருக்குங்களா, வானவில்ல பார்த்துருக்கலாம் நீங்கள். ஏழு கிழமைகளும் ஆயுர்வேதப்படி மனித உடலில் ஏழு வித திசுக்கள் உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சங்கீதத்தில் ஏழு ஸ்வரங்கள் உள்ளன சொல்லியிருக்காங்க. ஆகாசம் முதலிருந்து பூமி வரைக்கும் வான்வெளி ஏழு பிரிவாக உள்ளது அப்படிங்கிறத நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த ஏழு அப்படிங்கிறது எதை எதை குறிக்குது அப்படிங்கிறத சூரியனுடைய முதல் சூரியனிலிருந்து இந்த ஏழு கிரகங்களும் நம்மளுக்கு உணர்த்தும். இதுவும் இல்லாமல் மனுஷனோட உடம்புக்குள்ளே நம்ம சாப்பிட்ற உணவு உடம்புக்குள்ளே போய் ஏழு தாதுக்களாக பிரிக்கிற பிரிக்கிறது அப்படிங்கிறதும் இயற்கையோட உண்மை. இந்த வேதங்களில் குறிப்பிடக்கூடிய மூன்று தெய்வங்களில் முதன்மையானவர் சூரியன். சூரியன் அப்படிங்கிறது வெப்பம், ஒளி அப்படிங்கக்கூடிய ரெண்டு தன்மையை கொண்டது இல்லையா? மனித குலத்தை ம மனித குலத்தையும் மற்ற அனைத்து உயிரினங்களையும் உயிர் வாழ வைப்பது சூரியனுடைய இன்னொரு பெயர் சவித்ருன்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் பொருள் பிரகாசம் அப்படின்னு சொல்லலாம். அப்போது சூரியன் தான் தலைமை கிரகம். அவர் தான் நம்மளுக்கு மிகப்பெரிய நன்மை செய்யும். அந்தனோட ஒளிக்கதிர் இல்லைன்னா நம்மளாம் இருக்கவே மாட்டோம். சூரியனோட ஒளிக்கதிர் நம்மளுக்கு இல்லை அப்படின்னா நம்ம கட்டாயம் எந்த காரணத்தை கொண்டும் நம்மளுடைய உடம்பு வளர்ச்சி அடையாது. உடம்புல இருக்கிற அந்த தோல் வந்து சுருக்கம் ஏற்பட்டு போகும். சூரிய ஒளி படாத இடத்துல ஒயிட் ஆகிட்டே போயிடும் உடம்பு.
அதுபோல் சூரியன் வந்து சிம்ம ராசிக்கு அதிபதினு சொல்லுவாங்க. ஒரு ராசிக்கு ஒரு மாதம் எடுத்துக்குவார். பன்னெண்டு ராசிகளை ஒரு ஆண்டுக்குள்ளே அவர் கடந்து வந்துடுவார். இந்த தேர் சக்கரம் இருக்கு இல்லையா, அதில் பன்னெண்டு ஆரங்கள் இருக்கிறது, பன்னெண்டு ராசிகளை குறிக்கும். இந்த அறுபதாயிரம் ரிஷிகணங்கள் வாழ்ந்த மந்திரங்களை கூறிக்கொண்டே தினமும் சூரியனுடைய தேரை பின் தொடர்ந்து செல்வாங்க அப்படின்னு சொல்லலாம். அது போலவே இந்த பூவுலகில் உள்ள அனைத்து ரிஷிகணங்கள், கந்தர்வர்கள், அப்சரஸ்கள் போன்றவங்க இப்பூவுலகில் உள்ள அனைத்து தேவ இனத்திலும் சேர்ந்து சூரியனை தினமும் வழிபடுறதாகவே நம்மளுக்கு ஐதீகம் உண்டு. சரி, இப்போது சூரியன் ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தில் எவ்வாறு அமைஞ்சிருக்கிறது அப்படிங்கிறத வச்சு அந்த ஜாதகருக்கு அரசு தொடர்பு அல்லது தந்தை மற்றும் கணவனுடைய உடற்பு தொடர்பு இதை பற்றி நம்ம சொல்லலாம். இவர் இவர் இருக்கக்கூடிய இவர் எவ்வளோ தூரத்துக்கு உற்சாகமாக இருப்பார், பெருந்தன்மையாக இருப்பார், விவாதம் செய்கிறதுல இவர் அடிச்சுக்க முடியுமா முடியாதா, சர்வாதிகாரியாக இருக்கக்கூடிய போக்கு சூரியன் மிக பலமாயிடுச்சுன்னா நம்மளுக்கு இருக்கும். அதே சமயத்தில் பக்குவம், ஒரு விதமான லட்சியம், இந்த இடத்தை நம்ம அடையணும் அப்படிங்கிற லட்சியம், ஆளும் தன்மை, இது எல்லாமே சூரியனுக்கு நிலையாக காணப்படும் ஜாதகத்தில் நல்ல நிலைமையில் அமைஞ்சிருந்தார். சூரியனுடைய நிலை ஒருவருடைய கடவுள் பக்தியை நம்மளுக்கு எடுத்துக்காட்டும். உலகில் எந்த ஒரு அசைவுக்கும் காரணம் சூரியனே சொல்லலாம். உலகின் ஒளியாய் குறிக்கக்கூடிய சூரியனை ஜாதகத்துக்கு வெளிச்சம் தருகிறார் அப்படின்னு சொல்லலாம். சூரியன் ஒரு பகை இடத்துல சேர்ந்து ஒரு பாப கிரகங்களோடு சேர்ந்துட்டு சேர்ந்து இருந்தது அப்படின்னாக்கா எந்த தசாபுத்தி நம்மளுக்கு நல்ல பலனை கொடுக்கறதா இருந்தால் கூட அதை வாங்கிக்கக்கூடிய தன்மை அந்த ஜாதகருக்கு குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போது இந்த சூரியனை எப்படி வழிபாடு பண்ணால் தன்னுடைய தசாபுத்தி காலங்களில் நன்மை தருவார் அப்படிங்கிறத பற்றி ஒரு சிறு குறிப்பு. சூரியனோட தசாபுத்தி காலங்களில் சூரியனுடைய அதிதேவதையான சிவனை வழங்குறது முழு நன்மையை கொடுக்கும். காயத்ரி மந்திரம், ஆதித்ய கிருதயம் இதை சொல்லிக்கிட்டே வரலாம் தினமும். இந்த சூரியனுக்கு மூல மந்திரங்கள் இருக்குது. ஓம் ஹ்ரம் ஹ்ரீம் ஹ்ரௌம் ச சூரியாய நமக அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூல மந்திரத்தை தினமும் வச்சு நாற்பது நாளைக்கு சொல்லிக்கிட்டு வரணும். ஒரு நாளைக்கு நூறிலிருந்து நூற்றம்பது வீதம் சொல்லலாம். ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வெல்லம், கோதுமை இவைகளை நம்ம வந்து தானமாக கொடுக்கறது மிகப்பெரிய பலம். அதே சமயத்தில் ஞாயிற்றுக்கிழமை உபவாசம் இருக்கிறது, சாப்பிடாமல் இருக்கிறது, வயிறு வந்து எந்த நோய்களையும் உள்ளுக்குள்ளே தக்க வச்சுக்காது.
ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ருத்ராபிஷேகம் செய்யலாம். மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும், கர்ம வினையை தீர்க்கும். ஒரு முகம் இல்லைன்னா பன்னெண்டு முக ருத்ராட்சம் அணியலாம். இந்த படபடப்பு, பதட்டம், பொருள் இழப்பு, அரசு தண்டனை கிடைக்கிறது, அவமானங்கள் ஏற்படுறது, உறவினர்களுக்குள்ள விரோதம் ஏற்படுறது, நம்முடைய தந்தைக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு கண்டம் வந்து விலகிறது, துன்பம் வர்றது, வீட்டில் அசுப நிகழ்ச்சிகள் நடந்துக்கிட்டே இருக்கிறது, தாய் தந்தை வழியில் மாமன் இந்த மாதிரி இப்போ உறவினர்கள் இருப்பாங்க இல்லையா, இவங்களோட இவங்களுக்கு அவங்க கூட நம்மளுக்கும் பிரச்சனைகள் நம்மளுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி சமயத்தில் சூரியனை வழிபாடு பண்ணுறது அந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு வடிகாலாக நம்மளுக்கு அமையும். இப்போது பொதுவாக நம்மளுக்கு இந்த மந்திரங்களை உச்சாரணம் பண்ணுறதும், சிவனை வணங்குறதும், ருத்ராபிஷேகம் செய்கிறதும், மாணிக்கல் மோதிரம் வைக்கிற வச்ச மோதிரத்தை நம்ம அணிஞ்சிக்கிறது, எருக்கு சமைத்திருக்கு இல்லைங்களா, இதில் வந்து ஹோமம் பண்ணுறது, சூரிய நமஸ்காரம் செய்கிறது, இது எல்லாமே சூரியனை கதிர்வீச்சை நம்ம பக்கம் தக்க வச்சுக்கிறதுக்கு உண்டான ஒரு வழிபாடு தான். இதெல்லாம் போக சிம்பிளாக இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க, ருத்ராபிஷேகம் செய்கிறதெல்லாம் சரிவர காரியமாக, வேலைக்கு போகிறதுக்கே நேரம் சரியாக இருக்குது இப்படின்னு சொல்கிறவங்களுக்கு சூரியனை எப்படி தன் வசம் வச்சுக்கிறது, அதனோட தசாபுத்தி காலங்களில் எப்படி நம்மளுடைய தீங்கு ஏற்படாமல் நம்மளை காப்பாற்றும், எந்த விதமான வழிபாடு அப்படின்னா, எப்போவுமே இந்த செப்பு பாத்திரத்தில் நீர் குடிக்கலாம், நீர் அருந்துறது. நம்ம தண்ணி குடிக்கிறோம் இல்லையா, சில்வரை பயன்படுத்தாமல் எப்போவுமே இந்த செப்பு பாத்திரத்தில் நம்ம நீர் அருந்துறது அப்படிங்கிறது சூரியனோட தன்மையை உடம்புக்குள்ளே அதை அனுப்பிக்கிட்டே இருக்கும். ஏலக்காயை எப்பவும் வாயில் போட்டு ஒரு சிறு பகுதி மென்னுக்கிட்டே இருக்கலாம். ஒரு பிஸ்னஸ் விஷயமாக வெளியே போகிறோம், ஒரு காரியங்கள் நம்மளுக்கு ஆகணும், ஒரு கட்டாயமாக இந்த காரியம் ஆகுச்சுன்னா நம்ம மிகப்பெரிய லெவலுக்கு மேலே வந்துடலாம், ஒரு பெரிய ஆர்டர் கிடைக்குது அப்படின்னு எய்ம் பண்ணி ஒரு இடத்துக்கு போகும்போது ஏலக்காயை வாயில் போட்டு கொஞ்சம் மென்னுக்கிட்டு போகிறது மிகப்பெரிய பலமாக இருக்கும். நம்ம காரியம் நம்மளுக்கு சாதகமாக நம்மளுக்கு அமையும். அதே சமயத்தில் கையில் எப்போதுமே ஒரு சிகப்பு நிற கைக்குட்டை வச்சுக்கணும், கர்ச்சிப். இதெல்லாம் சூரியனை தன் வசம் வச்சுக்கக்கூடிய முக்கியமான நிகழ்ச்சிகள். இப்போது இந்த சூரியனுடைய கவசம் படிக்கிறது, இந்த சூரிய கவசம் சொல்லுவாங்க இல்லையா, பாதுகாப்பு அளிக்கிறது. ஒவ்வொரு கிரகத்துக்கும் தனித்தனியே கவசம் தனித்தனியாக இருக்குது. இதில் அந்தந்த கிரகத்தை தசாபுத்திகள் நடக்கும்போது நம்ம அந்த கவசத்தை படிக்கிறது மிகப்பெரிய முக்கியம். சரி, இந்த தூ சூரியனை இன்னும் எப்படி எப்படி வணங்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கும் இல்லையா. சூரியனுடைய தசாபுத்தி ஆறு வருஷத்தில் அவருடைய அருள் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு மாணிக்கக்கல்ல மோதிரத்தில் அணியலாம், கையில் கோதுமை தானம் செய்யலாம். கன்றோடு இருக்கக்கூடிய பசு இருக்கு இல்லைங்களா, அந்த பசுக்கு வெல்லம் வெல்லம் நம்மளுக்கு வந்து தானமாக அமையக்கூடிய கொடுக்க கொடுத்தோம் அப்படின்னாக்கா சூரியனுடைய தாக்கம், அதாவது நெகட்டிவான தாக்கம் நம்மளுக்கு குறையும்.
தங்கம், தங்கத்தாமரை, சிவப்பு நிற ஆடைகளை தானம் செய்கிறது இது மிகச்சிறப்பாக இருக்கும். இந்த சூரியாஷ்டகம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை பயன்படுத்தலாம். சூரியாஷ்டகம் அப்படிங்கிறதும் சூரிய காயத்ரியை நாம் ரெகுலராக சொல்லிக்கிட்டு வர்றது மிகப்பெரிய நன்மை அளிக்கும், நம்மளுடைய ஆரோக்கியத்தை முக்கிய பங்கு வகிக்கும். ஏன்னா சூரியனோட ஒளிக்கிறது பட்டுச்சுன்னா உடம்புல இருக்கிற எல்லா நெகட்டிவ் எனர்ஜியும் வெளியே போயிடும். அப்போது சூரிய காயத்ரியை நம்ம திரும்ப திரும்ப சொல்ல சொல்ல உடம்பே ஒரு காந்த களமாக மாறிக்கும்னு சொல்லுவாங்க. இந்த ரத சப்தமி நாள்னு சொல்லுவோம். நீங்கள் ஜாதகத்தில் பார்த்துருக்கலாம், இல்லை வெளியில் நீங்கள் எங்கேயா கேள்விப்பட்டு. ரத சப்தமி நாளில் சக்கரை பொங்கல் வச்சு சூரியனை வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய பலம். இந்த சூரியன் அப்படிங்கிறவர் பிரபவ ஆண்டு மாசி மாதம் சப்தமி திதியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காசிப கோத்திரத்தில் சூரியன் அவதரித்ததா புராணங்கள் நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தராயண காலம் அப்படின்னுக்கு சூரியனோட வலிமை மிக பலமாக இருக்கும். எல்லாரும் சேர்ந்து வணங்கக்கூடிய ஒரு தெய்வம் சூரியன். இதனோட அதிதேவதை சிவன்னே சொல்லலாம். இந்த தசாபுத்திகள் நடக்கும்போது இந்த தசாபுத்திகள் நடக்கும்போது இதனுடைய எண் வடிவ இயந்திரம் சொல்லுவாங்க. யந்திரம் அப்படிங்கிறது ஒரு முறை, இயந்திரம் அப்படிங்கிறது சரியான வார்த்தை. அதாவது ஜாதகத்தில் சூரியன் வந்து பலவீனமாக பாதகம் அளிக்கக்கூடியதாக அரசாங்க வழியில் தொந்தரவுகளை எப்பவுமே சந்திச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த சூரிய தசை சூரிய புத்தி நடப்பவங்களுக்கும் இந்த எந்திரங்களை வீட்டில் வச்சு பூஜை செய்ய செய்ய தீமையெல்லாம் எல்லாம் குறைஞ்சி போய் நன்மையே நம்மளுக்கு நேர்படும். இது எப்போ நம்ம தொடங்கணும் அப்படின்னா வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமைக்கு தொடங்கி இந்த சூரிய யந்திரத்தை வழிபாடு செய்யலாம். மேலும் சூரியனோட தொடர்பான இந்த வெல்லம், கோதுமை இதெல்லாம் நம்மளுக்கு தானம் கொடுக்கறது நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம், அதாவது பன்னெண்டு மணிக்கு நடுத்தர வயது ஆண், அரசு வேலையில் இருந்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய பலம் இதுக்கு. இந்த மாதிரி ஒரு நபருக்கு இந்த கோதுமை வெல்லம் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து தானம் அளிக்கிறது. அது நம்மளுக்கு அரசு ரீதியாக இருக்கக்கூடிய தொல்லைகள் இல்லை சூரியனால் நம்மளுக்கு நடக்காமல் நம் தள்ளி போயிட்டு இருக்கிற காரியங்கள் கட்டாயம் நம்மளுடைய எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி நடந்து முடியும். அதே போல் சூரியனோட மந்திரங்களை அதிகாலை நேரத்தில் உச்சரிச்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா அது மிகப்பெரிய பலமாக நம்மளுக்கு இருக்கும். சரி, இப்போது சூரியனை உதயம், உச்சி, அஸ்தமனம் இந்த மாதிரி மூன்று வேளையில் வழிபாடு பண்ணணும்.
சூரியன் உதயமாகும் போதும் இல்லை நம்ம மத்தியானம் பன்னெண்டு மணி உச்சி பொழுதுலையும் அஸ்தமனம், சாயந்தரம் அஸ்தமனம், சூரியன் அஸ்தமனம் ஆகும் இல்லையா, மறையும் இல்லை, அந்த சமயத்தில் மூணு வேளையும் வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய வரம். அதனுடைய முழு பலனையும் நாம் வாங்கிக்க முடியும். இந்த சூரியனுடைய இது போக இந்த சூரியனுடைய எந்திரம் இருக்குது, சூரியனுடைய சிம்பிள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் வீட்டில் கோலம் போடலாம், கோலமாக முன்னாடி போடுவாங்க. இதெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா, சூரியன் நம்மளுக்கு ஜாதகத்தில் ஏதாவது வலுவிழந்திருந்தாவோ இல்லை பாவகிரகங்கள் சேர்க்கை ஏற்பட்டு நம்மளுக்கு துன்பம் விளைவிக்கிறதுக்கு ரெடியாக இருந்தாவோ இந்த வழிபாட்டை அந்த சமயங்களை நம்மளுக்கு எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சூரியன் மூலியமாக இருந்து வர தாக்கங்கள் கட்டாயம் குறைச்சி நன்மையான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.